ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 912, 1 ஸ்ட்ராங் சொன்ன மாதிரி மாஸ் வின்னிங். பி போர்டில் 1 சூப்பர் வின்னிங். 1 சொல்லி கொடுத்தேன், சொன்ன மாதிரி ஒரு அருமையான வின்னிங். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் நம்பர் நான் கொடுத்தது. இந்த வின்னிங் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரிசல்ட்டில் போயிடுச்சு. செகண்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 15 41 43 நினைக்கிறேன். இதில் ஏதோ ஒரு நம்பர் வந்துச்சு. 15 43 41 நான் அப்ளை பண்ணேன். இந்த இருக்கிற எல்லா நம்பரும் இன்றைக்கி நான் அப்ளை பண்ணேன். அது பார்த்தீங்கன்னா செகண்ட் ரிசல்ட்டில் போயிடுச்சு. இல்லைன்னா 5 lakhs ஒரு மாசான வெற்றி கையில் வின்னிங்கே வந்திருக்கோம். இன்னைக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்துச்சுன்னா 5 lakhs தான் இன்றைக்கி கேஷ் வின்னிங். ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. அப்படி வந்திருந்தா இங்கே கூட ஒரு வின்னிங் வந்திருக்கும். செகண்ட் ரிசல்ட்டில் போயிடுச்சு, பரவாயில்ல. சரி வாங்க, ஸ்ரீ சக்தி கெஸிங் பார்க்கலாம். Mr.Thozha our channel 23/1/24. Sri Sakthi SS 399. இந்த ட்ரா நம்பர் தான் ஆட்டமே இருக்கு. 497 சிங்கிள் ஷாட் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்து வச்ச நம்பர் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். இப்போ இனிமேல் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்த நம்பர் அவங்களுக்கு மட்டும்தான் தரப்படும். ஓகேவா? விருப்பம் உள்ளவங்க டைமண்ட்ஸ் மெம்பரில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனிமேல் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்த நம்பர் அவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன். இது உங்களுக்காக ஒரு சான்ஸு. ஓகேவா? A board 26, B board 890, C board 458.
இந்த ரெண்டு நம்பர் டைமண்ட்ஸ் மூலமாக எடுத்தது. All board 2 8 408. Single board 708. Single board ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏபி 28 29 68 69. பிசி நம்பர் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாதீங்க. கம்மி கொடுத்துருக்கேன். 84 85 94 95. ஏசி 24 25 64 65. 48 D board 2 8 82 84 82 85 82 74 82 75. Box ABC 284 85 88 94 95 98 204 205 208. All the best, good luck friends.